ஆன்மீக பாரத அன்பர்களுக்கு வணக்கம். உயிர் பெற்று எழுந்த நந்தி. எல்லா சிவன் கோவில்களிலும் கர்ப்ப கிரகத்திற்கு எதிரே இறைவனை நோக்கியபடி நந்திகேஸ்வரர் எழுந்தருளியிருப்பதை காணலாம். அதேபோல் இந்த கோவிலிலும் கர்ப்ப கிரகத்தின் எதிரே கொடிமரத்திற்கு முன் பெரிய நந்தி சிலை உள்ளது. இங்கு எழுந்தருளியுள்ள நந்திகேஸ்வரருக்கு ஒரு தனி வரலாறு உள்ளது. தேவலோகத்தின் தலைவனான இந்திரன் ஒருமுறை சிவபெருமானின் சாபத்துக்கு ஆளாகிறான். இதனால் சாப விமோக்ஷனம் பெறுவதற்காக சிவபெருமானை வேண்டி தவம் இருக்கிறான். அவனது தவ வலிமையைக் கண்டு மனம் இறங்கிய இறைவன் திரிகூட பர்வத கடம்பவன பகுதியில் சுயம்புவாக தான் மேற்கு நோக்கி எழுந்தருளியிருக்கும் ஆலயத்தில் ரிக், யஜுர், சாம அதர்வன வேதங்களை முழங்கிடச் செய்யும் வகையில் ஒரு நந்தியை நிறுவுமாறும் அப்படி செய்தால் சாபம் தீரும் என்றும் கூறுகிறார். அதன்படி தேவேந்திரன் பிரம்மதேவனின் மகனும் சிற்பக்கலையின் தலைவனுமான மயனை அழைத்து கடம்பவனத்தில் உள்ள சுயம்புலிங்கத்தின் முன் ஒரு நந்திகேஸ்வரரை நிறுவுமாறு பணிந்தான். இதனைத் தொடர்ந்து மயன் கடம்பவனம் வந்து கடினமாக பணி செய்து சிற்ப சாத்திரங்களின்படி முழுமை பெற்ற ஒரு நந்தியை வடிவமைத்தான். சாத்திரங்களின் அடிப்படை விதி ஏதும் மாறாமல் வடிவமைக்கப்பட்டதால் கல்லினால் செதுக்கப்பட்ட நந்தி திடீரென உயிர் பெற்று எழுகிறது. உடனே மயன் தனது தந்தையை மனதில் நினைத்தபடி கையில் இருந்த சிறிய உளியினால் நந்தியின் பின்முதுகில் அழுத்தி அமர செய்து விடுகிறான். இதனால் இங்கு உள்ள நந்திகேஸ்வரர் முதுகில் சிற்றுளியால் ஏற்பட்ட சிறிய கீறலுடன் காட்சி தருகிறார். நந்திகேஸ்வரருக்கு ஆண்டுதோறும் ஆடி மாதம் கடைசி வெள்ளி நந்திக்கபலம் என்ற விசேஷ பூஜை வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. இந்த நந்திகேஸ்வரரிடம் மனதார வேண்டிக் கொண்டால் நினைத்தது நடக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. இதனால் இந்த நந்தியை பிரார்த்தனை நந்தி என்று அழைக்கின்றார்கள். நேர்த்திக்கடனும் செலுத்துகின்றார்கள். வாருங்கள், வழிபடுவோம். நன்றி.